நீங்க இறந்த உடனே உங்க உடம்பும் உயிரும் இரண்டு பக்கங்களா பிரிச்சு போறதுக்கு ஏதாவது மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? தமிழ் சாத்திரங்களும் பழம்பெரும் நம்பிக்கைகளும் சொல்றது, நம்ம உயிர் உடம்புக்குள் பூட்டப்பட்ட ஒளி. இறப்பு நேரத்தில் அந்த ஒளி தலைய வழியா வெளியே வருது. அந்த பிரியும் தருணம் உடம்பு வெறும் பொருள் மாதிரி மாறும். சதையல்ல, ஒரு பாவனையை இழந்த ஒரு களிமண். அதுக்கப்புறம் உடம்பு மண்ணாகவே மாறும். ஆனா உயிர் அது ஒரு பயணத்துல போகுது. உங்க உயிர் இறந்த பிறகு என்ன ஆகும்? உங்க உடம்புக்கு அதுக்கப்புறம் மதிப்பு இருக்குமா? இந்த நம்பிக்கையை நீங்க ஏற்கிறீங்களா? Comment பண்ணுங்க. அந்த உயிர் நேரம் பார்த்து அழைக்கப்படுகிறது. அது யமனோட பேரில் இருக்கிற பக்கத்துல அந்த மனிதனோட கடைசி கணம் ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கும். அவன் பாவமும் புண்ணியமும் அவனோட பயணத்தை தீர்மானிக்குது. உடம்பும் உயிரும் பிரியிற மொமெண்ட் பற்றி மனதை கலங்க வைக்கும் உண்மைகள் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Moondram Kan, மரணத்துக்கு அப்புறமும் தொடரும் கதைகள்.